Hi friends, welcome to my channel. நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிரப்பள்ளி ஃபால்ஸ் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸ் எங்கே இருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, கேரளா மாநிலத்திலிருந்து திருச்சூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டர் தொலைவில் பாருங்கள் இந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸ் நமக்கு இங்கே இருக்குது. நம்ம இதே சாலக்குடியிலேருந்து நம்ம வர மாதிரி இருந்தால் சாலக்குடியிலேருந்து பாருங்கள் 30 கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸ் இருக்குது. நம்ம இங்கே வரும்போதே பாருங்கள் என்ட்ரன்ஸில் வந்துட்டு பாருங்கன்னா ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா வருது, சிறியவங்களுக்கெல்லாம் 30 ரூபா வருது. கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே நமக்கு எல்லாமே அங்கேயே இருக்குது. நம்ம இந்த என்ட்ரன்ஸ் வழியாக தான் நம்ம முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் காட்டுக்குள்ள வழியாக தான் நம்ம உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். இந்த ஃபாரஸ்ட்டில் நம்ம போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரம், ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். அதாவது பாருங்கள், 1 கிலோமீட்டர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் நம்ம உள்ளுக்குள்ளே இந்த ஃபாரஸ்ட்லேயே தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இந்த ஃபாரஸ்ட்டில் போய்ட்டு என்ட்ரன்ஸில் முன்னாடி டிக்கெட்டெல்லாம் நம்ம வாங்கிட்டு அதுக்கப்புறம் போகும்போது பாருங்கள் அருவி பார்க்குறதுக்கே ஒரு ஹில்ஸில் பார்க்குறதுக்கு செம்மையான பிளேஸாக இருக்குது பார்க்குறதுக்கு. நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா ஒரு சீசன் டைமு. சீசன் டைமில் போகும்போது தண்ணி அதிகமாக ஆர்ப்பரித்து போயிட்டுருக்குது. சும்மா பார்க்குறதுக்கே சும்மா அட்டகாசமாக இருக்குது. ஆனால் குளிக்க முடியாது. ஏன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீசன் டைமில் போனங்காட்டி தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே போயிட்டுருக்குது. இப்போ நம்ம முன்னாடி என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம இந்த வழியாக போயிட்டு இருக்கும்போது பாருங்கள், போகிற வழியில் ஃபுல்லாகவே நம்ம வந்து இந்த ஃபாரஸ்ட்டில் தான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்ம இறங்கி போகிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கல் ஒட்டி வச்சுருப்பாங்க. நடக்கும்போது நடப்பாதையிலலாம் வந்து நீட்டாக இருக்கும். எந்த இடைஞ்சலும் இல்லாமல் நம்ம இந்த வழியாக காட்டு பகுதியிலேருந்து போனாலும் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி இருந்தாலும் போய்க்கலாம். ஆனால் முன்னாடி பாருங்கள், இந்த நடப்பாதையிலேருந்து நம்ம போனோம்னா ஈஸியான வழியாக இருக்கும், போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மற்ற பக்கம் போனோம்னா கரடு முரடாக தான் இருக்கும். போகிற வழியிலேருந்து நம்ம பார்க்கும்போது அதிரப்பள்ளி ஃபால்ஸில் இந்த சீசன் டைமில் செம்மையான தண்ணியெல்லாம் பாருங்கள், பார்க்குறதுக்கே முன்னாடி நமக்கு என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு ஃபுல்லாகவே வந்து பாருங்கள் தண்ணி நல்லாவே தெரியுது. இந்த வழியாக தான் நம்ம என்ட்ரன்ஸில் நம்ம போய் ஆகணும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நம்ம உள்ளுக்குள்ளே போகணும். நம்ம இங்கே போகும்போதே பார்த்திங்கன்னா இந்த மலை அடிவாரத்துலேயே நமக்கு முன்னாடியே வந்து பார்க்குறதுக்கு வியூ பாயிண்ட் பயங்கரமாக இருக்கும். இதை பார்த்துட்டு நம்ம இங்கேருந்து அப்படியே பக்கத்தில் போகும்போது பாருங்கள் தண்ணி ஃபுல்லாகவே அங்கே போயிட்டுருக்கு நமக்கு பார்க்குறதுக்கு. இந்த டைமில் வந்து பாருங்கள், இன்றைக்கி இந்த மாதம் வந்து செப்டம்பர் மாதம் இந்த டைமில் நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா சீசன் டைம் அப்படிங்கும்போது பாருங்கள் தண்ணி ஃபுல்லாகவே போயிட்டுருக்கு. கேரளாவில் நல்லா செமையாக மழை பெஞ்சிட்டு இருக்கிறனால வந்து பாருங்கள் தண்ணி அதிகமாகவே வந்துட்டுருக்குது. பார்க்குறதுக்கே பச்சை பசேன்னு நமக்கு வாய்க்காலில் போகிற மாதிரி ஆற்றுல தண்ணி ஃபுல்லாகவே போயிட்டுருக்கு. நம்ம முன்னாடி இறங்கி நம்ம ஆற்றுக்கு போனால் மட்டும்தான் இங்கே குளிக்கிற மாதிரி இருக்கும். இந்த நீர்வீழ்ச்சியில் தண்ணி அதிகமாக போகிறனால நம்ம கீழே இறங்கி பார்க்க முடியாது. கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டு பிளேஸில் அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸ் தான். இந்த ஃபால்ஸ் பாருங்கள், பக்கத்துலேயே பார்க்கும் இருக்கும். நம்ம வியூ பாயிண்டில் நம்ம முன்னாடி வரும்போது திருச்சூர்லேருந்து கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டரில் நம்ம வந்து அப்படின்னு சொன்னோம்னா அதிரப்பள்ளி ஃபால்ஸ் இருக்குது. இதே சாலக்குடியில் நம்ம இருந்து வந்தோம்னா 30 கிலோமீட்டர் பக்கமாக இருக்கும். பொள்ளாச்சிலேருந்து நம்ம வால்பாறை வழியாகவும் சாலக்குடி வரலாம். இல்லைன்னா நம்ம பாருங்கள் இந்த பக்கம் இருந்து திருச்சூர் லைன்லேயும் நம்ம சாலக்குடி வர மாதிரி பக்கமாகவே நமக்கு இருக்கும். தண்ணி இந்த டைமில் நமக்கு அதிகமாக போயிட்டு இருக்கும்போது பார்க்கவே பாருங்கள் சூப்பராக இருக்குது இந்த இடத்துல. நம்ம இங்கே முன்னாடி என்ட்ரன்ஸில் வந்துட்டு ஃபால்ஸுக்கு பக்கத்தில் ஃபால்ஸ்லேருந்து நம்ம முன்னாடி பார்க்கும்போது பாருங்கள் தண்ணி எவ்வளோ போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லி அருவியில் தண்ணி ஃபுல்லாகவே ஊற்றிட்டு இருக்குது. மேலே வரும்போது கூட்டமும் பார்த்திங்கன்னா இந்த டைமில் சீசன் டைம் அப்படிங்கிறனால பாருங்கன்னா கூட்டம் நல்லா பார்த்தீங்கன்னா செமையாக வந்துட்டு இருக்கிறாங்க அதிகமாக பார்க்குறதுக்கு இந்த இடத்துல வியூ பாயிண்டில். ஆனால் குளிக்கிறதுக்கு யாருக்கும் அலோவ் பண்ணல. முன்னாடி பார்த்தீங்கன்னா கேட்டு மாதிரி கட்டை போட்டு கட்டி வச்சுருவாங்க, கீழே யாரும் இறங்குறதுக்கு இல்லாமல். நம்ம குளிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம முன்னாடி போய்ட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆற்றுல தண்ணி நம்ம அதிகமாக போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல கரையோரமாக தண்ணி நம்ம நீட்டாக இறங்கி குளிக்கிற மாதிரி அந்த இடமும் இருக்குது. நம்ம அடுத்து அங்கே தான் போய் இறங்கி போய் பார்க்குற மாதிரி இருக்கும். அங்கே முன்னாடி போய்ட்டு நம்ம குளிக்கிற மாதிரி இருந்தால் நீட்டாக நமக்கு அங்கே தான் இடமா இருக்கும்.
இந்த இடத்துல பாருங்கள், நம்ம அந்த அருவியிலேருந்து நம்ம வெளியே வந்து இந்த ஆற்று வழியாக நம்ம வரும்போது பார்த்தோன்னா முன்னாடி அந்த தண்ணி அருவியில் வந்து ஊற்றுறது எல்லா தண்ணியும் நமக்கு இந்த இடத்துல தான் முன்னாடி நமக்கு வரும். இந்த வழியாக நம்ம இறங்கி போகும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் இடத்துல கம்மியாக போயிட்டு இருக்கிறனால பாருங்கள், இங்கே குளிக்கிறதுக்கெல்லாம் இடம் நல்லா நீட்டாக இருக்குது. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு நிறையா இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும் போகிற வழியில். ஏன்னா இது சீசன் டைம் அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம் எங்கேருந்து வருதுன்னு தெரியல. ஆனால் கூட்டம் அந்த அன்றைக்கி நல்லா பயங்கரமாகவே இருக்கும். இந்த சீசன் டைமில் நம்ம வந்து நவம்பர் அக்டோபர்லாம் நம்ம வரும்போது பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கக்கூடியது. மழை டைம் அப்படிங்கும்போது கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். போன மாதமெல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளம் அதிகமாக போயிட்டு இருக்கிறனால யாரும் அலோவ் பண்ணல. இந்த டைமில் சீசனில் ஓப்பன் பண்ணி விட்டாங்க ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு. நம்ம அப்படிங்கிற மேலேருந்து பார்க்கும்போது பாருங்கள், மலையெல்லாம் ஹில்ஸ் நம்ம பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல நம்ம முன்னாடி இங்கேருந்து போய் பார்த்தோன்னா அந்த டேமுக்கும் நம்ம போயிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பார்க்கில் இருக்கக்கூடிய அந்த டேமுக்கு நம்ம போகிற மாதிரி இருக்கும். இந்த டேமில் வந்து தண்ணி வந்து பாருங்கள் ஃபுல்லாக இருக்கும்போது கொஞ்சம் கம்மியாக ஓவர் ஃபுல்லாகி வந்து பார்த்து நீக்கி விட்ருக்காங்க எல்லாம். ஆனால் தண்ணி இந்த இடத்துல போகும்போது நமக்கு கம்மியாக தான் போயிட்டுருக்கு. கம்மியாக தான் நீக்கி விட்ருக்காங்க அப்படின்னு மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஓவர் ஃபுல்லாகி போயிட்டுருக்கு. இந்த வாட்டர் அந்த சைடு நமக்கு முன்னாடி வரும்போது அதையும் நம்ம பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். மேலே வந்து பார்க்கில் வியூ பாயிண்ட்டை நமக்கு பார்க்கும்போது இந்த டைமில் அணைக்கட்டில் நம்ம மேலே வந்து பார்க்கும்போது ஃபுல்லாகவே வந்து பாருங்கள், உள்ளே போகிறதுக்கு இல்லாமல் கேட்டை க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம பேக் சைடு கேட்டில் இருக்கிற அந்த கேட்லேருந்து நம்ம மேலே வந்து பார்க்கும்போது, ஏன்னா தண்ணி அதிகமாக இருக்கிறனால பாருங்கள் அந்த இடத்துல நமக்கு உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு அனுமதி பண்ண கொடுக்கல. அதனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே நின்றுட்டு இந்த சைடில் தான் இது பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். தண்ணிக்குள்ளே உள்ளே இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து போர்டெல்லாம் வச்சுருந்தாங்க. ஏன்னா தண்ணி அதிகமாக போயிட்டுருக்கு. இந்த டைம் சீசன் டைமில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியோட ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது அதிரப்பள்ளி ஃபால்ஸ் வரதுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான டைமாக இருக்கும். ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ முத முறையாக பார்க்குறவங்க நம்ம வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you for வாட்சிங்.